ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு அடிக்கடி போகிறது ரொம்ப நல்லதா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. ஏன்னா நம்முடைய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் நம்ம வந்தடையறதுக்கு நாம் அடிக்கடி கோயிலுக்கு போகணுமே. கோயிலுக்கு போகும்போது ஆத்மார்த்தமாக நம்ம சாமி கும்பிடணும். சும்மா தாவாங்கட்டையை தொட்டுக்கிட்டு சாமி கும்பிடுறதா அர்த்தம் பண்ணக்கூடாது. சுத்து பிரகாரத்தில் உள்ள தெய்வங்களை நம்மளால் சாமி கும்பிட முடியலைனாலும் கோபுரத்தை பார்த்து சாமி கும்பிடலாமே. இப்படி பண்ணோம்னா அனைத்து தெய்வங்களையும் வழிபடுறதா அர்த்தமாயிடும். ஆலய தரிசனம் முடிஞ்சதும் நாம் உட்கார்ந்துட்டு தான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்குன்னா மன அமைதிக்காகத்தான். அந்த கோயிலில் உள்ள வைப்ரேஷன் நமக்கு உட்கார்ந்துட்டு வந்தோம்னா தான் கிடைக்குமே. இப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாமே. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு முதல் கோயிலே நம்முடைய வீடு தான். அதனால் நம்முடைய வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே குளிக்கக்கூடாது. இது எதுக்குன்னா நேர்மறை ஆற்றல் உள்ள இடத்துல இருந்து நம்ம வரும்போது குளித்தோம்னா அந்த வேவ்ஸ் எல்லாம் நம்ம விட்டு போயிடுமே. அதுக்காக நாம் குளிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கழித்து கை கால் முகம் கழுவலாமே. நம்ம வீட்டில் சாமி படங்கள் எந்த திசையில் வைக்கலாம்? கிழக்கு திசையில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கற்பூர தீபம் காட்டும்போது தானாக தான் அணையணுமே, நாம அணைக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பு. அது இல்லாமல் சாமிக்கு ஆரத்தி கரைக்கும் போது ரெட் கலர் வரணுங்கிறதுக்காக சிலர் சுண்ணாம்பு சேர்த்துருவாங்களே, அதுவும் ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சியின் போது சண்டை போடுறதோ அமங்கலமான வார்த்தைகள் பேசுகிறதோ கூடாது. அதுவும் ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புதிய முயற்சியில் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு அச்சு வெல்லத்தை தானமாக கொடுக்கலாம். அப்புறம் குழலூதும் கண்ணன் படம் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாக்குமே, நம்மளை சுற்றி நல்ல வைப்ரேஷன் இருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் நிச்சயம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.